அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருநள்ளாறு சென்றால் வணங்க வேண்டியது சனைச்சரனையா இல்லை அங்கே குடிகொண்டிருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி திசை, இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பார்வை, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம்? உடனே திருநள்ளாறு போகிறோம். அங்கே இந்த சனீஸ்வரனை போய் வணங்குறோம், சனீஸ்வரனுக்கு பரிகாரம் பண்ணுறோம். இது சரியா? நல்லா யோசிச்சு பாருங்க. அரண்மனையில் இருக்கக்கூடிய அரசனை போய் பார்த்தால் காரியம் நடக்கும். கோட்டை வாயிலில் இருக்கக்கூடிய காவலனிடம் பார்த்தால் என்ன நடக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்போ கோட்டை வாயில் காவலன் சொன்னாலே சிவபெருமானுடைய ஆலயங்களில் நந்தீஸ்வரர் தான் அங்கே இருப்பார். இவர் அந்த கோட்டை சுவரில் ஒரு ஓரமாக இருக்கிறார். நம்ம முதலாளிகிட்ட போய் சொன்னால் எல்லா காரியமும் நடக்குமா? அங்கே அந்த செவுத்தோரத்தில் நிற்கக்கூடியவர்கிட்ட சொன்னால் எது நடக்குமா? யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? சனி திசை வரும் பொழுது, சனி பெயர்ச்சி அடையும் பொழுது நேராக போகிறோம். சனீச்சரா என்னை காப்பாற்று, என்னையெல்லாம் அடிச்சிடாத, துன்புறுத்திடாத. சிம்பிளாக சனி உங்களை பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னாலே ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா போதும். தர்மத்தை கடைபிடித்தால் போதும், சனி உங்களை எதுவுமே செய்ய மாட்டார். அதிலும் குறிப்பாக நீங்கள் போய் சிவபெருமான்கிட்ட முறையிட வேண்டும். தர்பாரண்யேஸ்வரர்கிட்ட முறையிட்டால்தான் சனியுடைய பாதிப்புகள் தீரும், குறையும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நேராக சனி பகவான் கிட்டவே போகிறீங்க. அவர்கிட்ட போய் என்னை காப்பாற்று அது இதுங்கிறீங்க. அப்பன் கிட்ட சென்றால் அவர் ஏதோ ஒரு தயை பண்ணி சொல்லுவார், ரெக்கமெண்ட் பண்ணுவார், சனி உற்று அப்படிம்பார். ஆனால் போய் சனிக்கிட்டவே போய், சனீஸ்வரன் கிட்டவே போய் என்னை விட்டுருப்பா அப்படின்னா, இல்லை இல்லை, நீ இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க, தர்மத்துக்கு விரோதமாக நடந்திருக்க, உன்னை தண்டிக்காமல் விட மாட்டேன் அப்படிம்பார். அதுக்கு சிவன் பெருமான் கிட்ட போகணும். இப்போது நளனோட தொடர்புடையது இந்த கோயில். நளனுக்கு இந்த 7.5 ஆண்டுகள் சனி பிடிக்கிறது, அந்த சனி திசை வருகிறது. நளன் ஒவ்வொரு இடத்திலாக இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை எல்லாம் தரிசித்து கொண்டே வருகிறார், பூஜை செய்து கொண்டே வருகிறார். சனி பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். நளனும் போய்கொண்டே இருக்கிறார், சனி துரத்தி கொண்டே வருகிறார். இப்போ கடைசியில் இந்த இடத்துக்கு, இந்த திருநள்ளாறுக்கு வருகிறார். இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரம் அப்படிங்கிறோம். இந்த தர்பாரண்யத்துக்கு வர்றார். இந்த தர்பாரண்யத்தில் தர்பை, இந்த தர்பை வளர்ந்து கிடக்குது. இதில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை போய் நளன் கட்டி பிடித்து கொள்கிறார். அப்பா, இதுக்கு மேலே என்னால் முடியாது, சனியுடைய தொல்லை தாங்கலை, சனி என்னை பாடா படுத்தி எடுக்கிறான், ரொம்ப படுத்துறான், என்னை காப்பாற்று அப்படின்னோடனையும் எல்லா கோவில்களுக்குள்ளும் நளனை தொடர்ந்து உள்ளே சென்ற சனியால் இந்த தர்பாரண்யேஸ்வரத்திற்குள்ளே கோவிலுக்குள்ளே வர இயலவில்லை.
சிவபெருமானுடைய அந்த இடத்தில், அந்த தலத்தில் சனி பகவானால் கோவிலுக்குள் வர முடியவில்லை. நளன் வெளியே வரும் பொழுது பிடித்து கொள்ளலாம் என்று அந்த கோவிலின் சுவரில் இருக்கிறார் சனி பகவான். அப்போது சிவபெருமான் ஒரு ஆணை இடுகிறார் சனிக்கு. சனி இனிமேல் பிடிக்கக்கூடாது நளனை, நளனை நீ துன்புறுத்தியது போதும், என்னை சரணடைந்தவனை நீ துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறார். சனீச்சரன் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன். சுவாமி, என்ன இருந்தாலும், யாராக இருந்தாலும், உங்களுடைய பக்தனாக இருந்தாலும், ஏன் நீங்களாகவே இருந்தாலும் தர்மத்தின்படி நான் பிடிக்க வேண்டிய காலத்தில் பிடித்தே தீருவேன், பீடிக்க வேண்டிய காலத்தில் பீடித்தே தீருவேன், அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவபெருமான், இவ்வளவு நாள் படுத்தினது போதும், நீ 7.5 வருஷத்தில் படுத்த வேண்டியதை அதை விட அதிகமாக படுத்திட்ட நலனை போதும் விட்டுரு அப்படிங்கிறார். உடனே சிவபெருமானுடைய ஆணைப்படி சனி இன்னொரு வாக்கையும் தருகிறார். இந்த தர்பாரண்யேஸ்வரத்திற்கு வந்து தர்பாரண்யேஸ்வரரை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய திசையாலோ என்னுடைய பெயர்ச்சியாலோ என்னுடைய பார்வையாலோ ஏற்படக்கூடிய தீய பலன்கள் எதுவும் ஏற்படாது. அவர்களுக்கு தர்மத்தின்படி நான் அளிக்கக்கூடியதை அளிப்பேன், அவர்களை துன்புறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்கிறார். இது வந்து நடந்தது தர்பாரண்யேஸ்வரத்தில், அதாவது திருநள்ளாறில். அப்போது நம்ம திருநள்ளாருக்கு போனால் முதலில் வழிபட வேண்டியவர் யார் அப்படின்னு பார்த்தா தர்பாரண்யேஸ்வரர். தர்பாரண்யேஸ்வரரை தரிசித்து விட்டு சனி பகவானை வந்து ஒரு கும்பிடு போட்டு வந்தால் போதும். ஆனால் நம்ம அப்படியே ரிவர்ஸில் பண்ணிகிட்டு இருக்கோம். தர்பாரண்யேஸ்வரருக்கு ஒரு கும்பிடு, சனி பகவானுக்கு எல்லா பரிகாரமும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது தவறு. திருநள்ளாருக்கு போனீங்கன்னா நீங்கள் மனமுருகி பிரார்த்திக்க வேண்டியது தர்பாரண்யேஸ்வரரை. அப்போது இந்த நளனை பிடித்த சனி இங்கே வந்து சனியுடைய தொல்லையிலிருந்து விடுபடுகிறார் நளன். ஆனால் நளன் வந்து ஒரு அரசனாக இருந்தவர். ராஜ்யம் போச்சு, மனைவி போயிட்டா, எல்லாம் போச்சு நளனுக்கு. இதெல்லாம் எப்படி திரும்ப கிடைக்கும்? அப்போது இன்னொரு இடத்துக்கு போகிறார். திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற ஒரு இடம். அந்த சிவஸ்தலத்தில் சுவாமி அக்னிபுரீஸ்வரராக காட்சி கொடுக்கிறார். அந்த ஸ்தலத்துக்கு பேர் வந்து பொங்கு சனி ஸ்தலம். அங்கே போய் இறைவனை வழிபட்டு, அக்னிபுரீஸ்வரரை வழிபட்டு இந்த நளன் சனியால், சனி திசையால், சனி பார்வையால் தான் இழந்த செல்வங்களையும் தான் இழந்த ராஜ்யத்தையும் தான் இழந்த மனைவியையும் அனைத்தையும் திரும்ப பெறுகிறார். அதனால் சனியிலிருந்து விடுபட வேண்டுபவர்கள் திருநள்ளாறு போகலாம். இல்லை சனியால், சனி பெயர்ச்சியால், சனியுடைய திசையால் இழந்த பொருட்களை, இழந்த செல்வத்தை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க திருக்கொள்ளிக்காடு போகணும். இப்போ ரெண்டு இடத்துக்குமே என்னால் போக முடியல அப்படின்னா குச்சனூர் கூட போகலாம், தவறில்லை. ஆனால் இந்த சனியுடைய பாதிப்பிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா திருநள்ளாறு போய் தர்பாரண்யேஸ்வரரை வழிபட வேண்டும்.
சனியால் இழந்த பொருட்களை மீட்டு கொள்ள வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னா திருக்கொள்ளிக்காடு சென்று அக்னிபுரீஸ்வரரை வழிபட வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க. திருநள்ளாறு போனால் தர்பாரண்யேஸ்வரர், திருக்கொள்ளிக்காடு போனால் அக்னிபுரீஸ்வரர், இவங்களை தான் வழிபடணும். அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடுங்கள், தவறில்லை. ஆனால் இந்த சுவாமியை வழிபட வேண்டும். சுவாமியை ரொம்ப ஸ்ரத்தையாக மனமுருகி வழிபட வேண்டும். அப்போ தான் சனி பகவான் அருள்வார். நீங்கள் சுவாமியை வழிபடாமல் சனி பகவானை மட்டும் போய் வழிபட்டீங்கன்னா சனி பகவான் என்ன பண்ணுவாரோ அதை தான் பண்ணுவார். ஆனால் சுவாமியை வழிபட்டீர்கள் என்றால், தர்பாரண்யேஸ்வரரையும் அக்னிபுரீஸ்வரரையும் வழிபட்டால் நிச்சயமாக சனி பகவான் தன்னுடைய பார்வையின் தாக்கத்தை விலக்கி கொண்டு தன்னுடைய அருட்பார்வையை உங்கள் மீது செலுத்துவார். அதனால் தர்பாரண்யேஸ்வரம், திருநள்ளாறு போனால் தர்பாரண்யேஸ்வரரை வணங்குங்கள் தவறாமல். அதே மாதிரி திருக்கொள்ளிக்காடு சென்று அக்னிபுரீஸ்வரரை வணங்குங்கள். சனி பகவானுடைய தீய பலன்கள், அதாவது கெடு பலன்கள் எல்லாம் இருக்காது. சனி பகவான் கெடு பலன்களையே கொடுப்பவர் என்ற அர்த்தம் கிடையாது. சனி பகவான் தர்மகாரகன் என்று சொல்வார்கள். சனி பகவானிடம் நாம் தர்மப்படி வாழ்க்கையில் நடந்து கொண்டால் சனி பகவான் நம்ம எதுவுமே செய்ய மாட்டார். தர்மம் தவறி யார் நடக்கிறார்களோ, பொருளாசை, பெண்ணாசை, மண்ணாசை இதெல்லாம் கொண்டு தர்மம் தவறி யார் நடக்கிறார்களோ அவங்கள சனி பகவான் விடவே மாட்டார். சனி பகவான் எப்படிப்பட்ட கரெக்டாக டியூட்டியில் எப்படி கரெக்டாக இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சிவபெருமான் கிட்டவே சனியாடிய திருவிளையாடல் ஒன்று உண்டு. அந்த கதையை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இங்கே திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர், திருக்கொள்ளிக்காடு அக்னிபுரீஸ்வரர் இறைவனை வழிபட்டு இன்புற வாழ வேண்டும். இன்னும் பல இறை ரகசியங்களோடு இறை சிந்தனைகளோடு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.